செம குசும்புக்காரர் அவர். யாரையாவது வம்புக்கு இழுத்து குசும்பு பண்ணி முட்டாளாக்குறதே அவரோட அன்றாட வேலை. அன்னைக்கு யாருக்கிட்ட குசும்பு பண்ணலாம்னு அலைஞ்சிக்கிட்டு திரிஞ்சாரு. சவரக்கடை ஒன்று அவர் கண்ணில் பட்டுடுச்சு. முகத்தை தடவி பார்த்தாரு. தாடி மீசை எதுவுமே வளராமல் முழுக்குன்னு இருந்துச்சு. ஏன்னா காலையில தான் மலிச்சு விட்டுருந்தாரு. சவடாலா சிரிச்சுக்கிட்டே அதுக்குள்ள நுழைஞ்சாரு. கடைக்காரர்கிட்ட ஆணையிட்டாரு, என்னோட தாடி மீசையை சவரம் பண்ணுங்க, ம் சீக்கிரம். அவசரப்படுத்தினாரு. கடைக்காரரு பார்த்தாரு, இல்லாத தாடி மீசையை இல்லாம பண்ணணுமா, நல்ல வேலையா இருக்கே. தயங்காம உடனே உட்கார சொல்லிட்டாரு. மூஞ்சியில சோப்பு நுரைய அப்பி அப்பி விட்டு புஃப்னு ஆக்கி விட்டாரு. தம்பி கொஞ்ச நேரம் பொறுங்க, முனி நல்லா ஓரட்டும் சொல்லிப்புட்டு மற்றவங்க கிட்ட கர்மமே கண்ணாயினாரு. நிறைய பேர் வந்தாங்க, முடி வெட்டிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. இவருக்கிட்ட அவர் வர்றது மாதிரி தெரியல. அப்புன சோப்பு வேற காஞ்சு போய் அரிப்பெடுக்க ஆரம்பிச்சது. மூஞ்சி நுரையோட நுரையா நொந்து போனாரு அவரு. பொறுத்து பொறுத்து பார்த்தவரு பொறுமை இழந்து போனாரு. ஏப்பா எனக்கு எப்பதான் சவரம் பண்ணி விட போற? இன்னொருத்தர் தலைக்கு மேல் வேலையாயிருந்த அந்த சவரக்காரர் பொறுமையாக சொன்னாரு, தம்பி உங்களுக்கு சவரம் பண்ண தாடி மீச முடியெல்லாம் வளர வேணாமா? அதான் காத்திருக்கேன், நீங்களும் கொஞ்சம் காத்திருங்க. இப்படி அவசரப்பட்டா எப்படி? எத்தனுக்கு எத்தன் எல்லா இடத்திலேயும் உண்டு. எகத்தாளத்திற்கு எகத்தாளமே விடை. சிக்கலில்லா வாழ்க்கை கிடையாது, சிக்கலே வாழ்க்கையும் கிடையாது. அப்படி நினைத்திருந்தால் குருவியால் கூட கூடு கட்ட முடியாது. உன்னை மதிப்பவரிடம் தாழ்ந்து பேச வேண்டும், உன்னை மிதிப்பவரிடம் வாழ்ந்து பேச வேண்டும். ம் வேலை பொழுதை நக்கல் பண்ணுச்சான் வெட்டி பொழுது, மேயிற மாட்டை கெடுத்துச்சான் நக்கிற மாடு.